எல்லாருக்கும் வணக்கம். நான் rj Balaji, இது அஸ்வின் ரவிச்சந்திரன், கிரிக்கெட் பிளேயர், தாடி வச்சுட்டு வரல. இவர் தான் வந்து சொர்க்கவாசல் படத்தோட ஒன் ஆஃப் the writer. நாங்க வேற ஒரு படத்தோட ஷூட்டிங்ல இருக்கிற காரணத்தினால இந்த படத்தை எங்களால தேட்டர் தேட்டரா போய் ப்ரோமோட் பண்ண முடியல. ஆனா 2 நாளா எக்ஸ்ட்ரானரி ரெஸ்பான்ஸ், பயங்கர சூப்பரா எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நீங்களா சொல்லும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமோ அதோட இவருக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா இவரோட ஃபர்ஸ்ட் படம் இதுதான். அண்ட் என்னோட ஆக்டிங்க்கு பயங்கர நல்ல ஃபீட்பேக் கிடைச்சிருக்கு. ஸோ ஹாப்பி, ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. அப்பா பரவாயில்லையே, நம்ம நல்லா நடிக்க ஆரம்பிச்சிட்டோமே அப்படின்ற மாதிரி எனக்கே கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் பயங்கரமா பூஸ்ட் ஆகுது. Thank you so much aunty, uncle, தம்பி, தங்கச்சி. நேற்று ஒரு நாள் இந்த ஃபெங்கல் புயல் வந்தோன்னே அப்படியே துடி துடிச்சு போயிட்டாரு. சார் என்ன சார், நம்மளே இப்பதான் படம் ரிலீஸ் பண்ணிருக்கோம், என்ன சார் புயல் அப்படின்னு சொல்லி மிமிக்ரி எல்லாம் பண்ணி கேட்கல. அவர் வாய்ஸே அப்படிதான் இருக்கு கேட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் இந்த புயல்லாம் இருந்தாலும் மத்த எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் கலெக்ஷன் பயங்கரமா இருக்குன்னு எங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ்ல இருந்து எஸ்ஆர் பிரபு எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது, அவர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இன்னைக்கும் பயங்கரமா படம் பண்ணிட்டு இருக்கான். ஸோ ஆண்டி, எங்கள் தம்பி, தங்கச்சி, டேய் நீ போய் பார்க்கல அப்படின்னா சொர்க்கவாசல் தேட்டர்ல இருக்கு. எனக்காக இல்லைனாலும் இந்த அஸ்வின்காகவாவது போய் பாருங்க.